Kumaran K P Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரிகள், சகோதரர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனத்துடன் இன்றைய ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்க வந்த பாடம் என்னன்னா, ஸ்தான பலம் எப்படி பார்ப்பது. ஷட்பலம் பத்தி போன வகுப்புல சொல்லி கொடுத்தேன். அதுல ஃபர்ஸ்ட் வர்றது ஸ்தான பலம். ஸ்தான பலத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம். இன்னைக்கு நான் போடக்கூடிய வீடியோ ஒன் சிக்ஸ்டி, தலைப்பு ஸ்தான பலம் எப்படி பார்ப்பது. வாங்க எல்லாரும் சந்தோஷமான மனநிலையில உற்சாகமா இந்த பாடத்தை படிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால் அந்த கிரகம் ஸ்தான பலம் பெற்றுள்ளது. இப்ப ரெண்டு மூணு கிரகங்கள் கூட ஆட்சி பெற்றிருக்கலாம் ஒருவருடைய ஜாதகத்துல. அப்ப அந்த கிரகங்கள் எல்லாமே ஸ்தான பலம் பெற்றுள்ளது. ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால் அந்த கிரகம் ஸ்தான பலம் பெற்றுள்ளது. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் அந்த கிரகங்கள் அனைத்தும் ஸ்தான பலம் பெற்றுள்ளது. சரிங்களா? செகண்டு, இரண்டாவது, ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் அந்த கிரகம் ஸ்தான பலம் பெற்றுள்ளது. ஒரு சில ஜாதகத்துல ரெண்டு கிரகம் உச்சம் பெற்றிருக்கோம், மூணு கிரகம் உச்சம் பெற்றிருக்கோம். அப்ப எத்தனை கிரகங்கள் உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த கிரகங்கள் ஸ்தான பலம் பெற்றுள்ளது. தேர்ட் பாயிண்ட், மூல திரிகோணங்கள் பெற்ற கிரகங்கள் ஆட்சி ஸ்தான பலம் பெற்றுள்ளது. இப்போ ஒரு சில ஜாதகத்துல ரெண்டு கிரகங்கள் மூல திரிகோணம் பெற்றிருக்கோம், மூணு கிரகங்கள் மூல திரிகோணம் பெற்றிருக்கோம். அப்ப மூல திரிகோணங்கள் பெற்ற அனைத்து கிரகங்களும் ஸ்தான பலம் பெற்றுள்ளது. சரிங்களா? இப்ப நாலாவது பாயிண்ட், லக்கணத்திலிருந்து என்னன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோண ஸ்தானத்தில் அமர்ந்த கிரகங்கள் நன்மையை செய்யும், அந்த கிரகங்கள் ஸ்தான பலம் பெற்றுள்ளது. அடுத்து கேந்திரம், லக்கணத்திலிருந்து என்னணும். திரிகோணம்னா எல்லாருக்கும் தெரியும், ஒன்னு அஞ்சு ஒன்பது அந்த இடத்துல இருக்க கிரகங்கள் ஸ்தான பலம் பெற்றுள்ளது. அஞ்சாவது பாயிண்ட், கேந்திரம் லக்கணத்திலிருந்து ஒன்னு நாலு ஏழு பத்தில் அமர்ந்த கிரகங்கள் கேந்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் நன்மையை செய்யும்.
உடனே நீங்க கேட்கலாம், கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகமும் நன்மை செய்யுமான்னு. அது கண்டிப்பா செய்யாது. கேந்திராதிபத்திய தோஷம் குரு புதனை நீங்க பார்க்கணும், எங்க இருக்குது, எந்த லக்கணத்துல இருக்குது. மிதுன லக்கணமா இருந்தா குரு ஒன்று நாலு ஏழு பத்துல இருந்துச்சுன்னா அது கே கேந்திராதிபத்திய தோஷமா நீங்க பார்க்கணும். புதன் எங்க இருக்குது. இதே வந்து மீன லக்கணம் தனுசு லக்கணம் புதன் குரு எப்படி இருக்குது, கேந்திரத்துல இருந்தா அது கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றிருந்தா ஸ்தான பலம் கிடையாது. புரியுதுங்களா? அதனால நீங்க இந்த மிதுன லக்கணம், தனுசு லக்கணம், கன்னி லக்கணம், மீன லக்கணம், அந்த லக்கணத்துல இருக்கிறவங்க பார்த்துக்கணும். புதன் எங்க இருக்குது, குரு எங்க இருக்குது, கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றிருக்குதா, இதெல்லாம் பெற்றிருந்தா அது ஸ்தான பலம் பெறாது. அப்ப கேந்திரம் இதை இந்த நாலு லக்கணக்காரங்களை தவிர மற்றதை எடுத்துக்கோங்க, மற்ற லக்கண லக்கணத்தை எடுத்துக்கோங்க. லக்கணத்திலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்து, சரிங்களா? அதில் அமர்ந்த கிரகங்கள், கேந்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் நன்மை செய்யும்னா நன்மை செய்யும், ஸ்தான பலம் பெறும். எதை தவிர கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் நன்மையை செய்யும், மற்ற கிரகங்கள் நல்லது பண்ணும். எங்க இருக்கணும்? கேந்திரத்துல இருக்கணும். ஒன்று நாலு ஏழு பத்துல. சரிங்களா? இது அஞ்சு பாயிண்ட் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்ப ஆறாவது பாயிண்ட் என்னன்னா, வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் நன்மையை செய்யும், ஸ்தான பலம் பெறும். வக்கரம் பெற்ற கிரகங்கள் நன்மையை செய்யும், ஸ்தான பலம் பெறும். உபஜயஸ்தானம் மூணு ஆறு பத்து பதினொன்னு, அதில் அசுப கிரகங்கள் இருந்தாலோ இல்லை பாவிகள் இருந்தாலோ நன்மையை செய்யும். அதனால அந்த இடமும் ஸ்தான பலம் பெறுகின்றது. சரிங்களா? அப்ப சுப கிரகங்களின் பார்வையை பெற்றுள்ள கிரகங்களும் ஸ்தான பலம் பெறும். குரு பகவானுடைய பார்வையை பெற்று ஒரு கிரகம் அமர்ந்திருக்குது. அப்ப குரு பார்வை பெற்றால் கோடி நன்மை. அது போல சுப கிரகங்களின் பார்வையை பெற்ற கிரகங்கள் ஸ்தான பலம் பெறும். அப்புறம் கடைசியா ஒரு பாயிண்ட் என்ன சொல்றோம்னா, பனிரெண்டு ஒன்பது கிரகங்கள் இருக்கு, இது பனிரெண்டு ராசிகள்ல தானங்க அமரும். பத்தாவது பாயிண்ட் நான் சொல்லி கொடுக்குறேன். அப்போ ஒரு கிரகம் அமர்ந்த வீடு, அமர்ந்த அந்த பனிரெண்டு ராசிகளே ஏதோ ஒரு ராசியில அமர்ந்திருக்கு, அது அமர்ந்த வீடு நட்பா சமமா பார்க்கணும். பகை பெற்றிருந்தா ஸ்தான பலம் கிடையாது. நட்பா இருக்கலாம், சமமா இருந்தாலும் ஸ்தான பலம் பெறும். புரிஞ்சுதுங்களா? இப்ப நான் பத்து பாயிண்ட் சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஸ்தான பலம் பார்ப்பது எப்படி, ஸ்தான ஒரு கிரகம் ஸ்தான பலம் பெற்றுள்ளதான்ட்டு எப்படி கண்டுபிடிக்கலாம். அந்த கிரகம் ஸ்தான பலம் பெற்றாலே அந்த கிரகம் வலிமையுடைய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அந்த கிரகம் வலிமை பெற்ற கிரகம்னு எடுத்துக்கிறோம். அந்த பத்து பாயிண்ட்டை நான் திரும்பவும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், நல்லா மனசுல வச்சுக்கோங்க.
ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால் அந்த கிரகம் ஸ்தான பலம் பெற்ற கிரகம், வலிமையுடைய கிரகம். ஒரு கிரகம் தான் ஆட்சி பெற்றிருக்குமா? ஒரு ஜாதகத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களும் ஆட்சி பெற்றிருக்கலாம். அப்ப அந்த கிரகங்களும் ஸ்தான பலம் பெறும், வலிமை பெற்று இருக்கும். சரிங்களா? செகண்ட், ஒரு கிரகம் உச்ச உச்சம் பெற்று இருந்தால் அந்த கிரகம் ஸ்தான பலம் பெறும். ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் உச்சம் பெற்று இருந்தாலும் அந்த கிரகம் ஸ்தான பலம், அந்த கிரகங்கள் எல்லாமே ஸ்தான பலம் பெறும். ஸ்தான பலம்னா வலிமை பெற்ற கிரகங்கள் அப்படின்ற அர்த்தம். ஆட்சி, உச்சம். அடுத்தது மூலத்திரிகோணம். ஒரு கிரகம் மூலத்திரிகோணம் பெற்று வலுப்பெற்று இருந்தால் அந்த கிரகம் ஸ்தான பலம் பெற்றுள்ளது. அப்புறம் கே கேந்திரத்துக்கு வாங்க. லக்கணத்திலிருந்து என்னென்ன ஒன்று அஞ்சு ஒன்பது கேந்திரத்தில் திரிகோணம், திரிகோணம் ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணத்தில் இருக்கின்ற அமர்ந்த கிரகங்கள் நன்மையை செய்யும். ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணத்தில் இருக்கின்ற கிரகங்கள் ஸ்தான பலம் பெறும். கண்டிப்பா நன்மையை தான் செய்யும். ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருக்க கிரகங்கள், அந்த கிரகங்கள் ஸ்தான பலம் பெற்றுள்ளது, நன்மையை செய்யும். அப்புறம் கேந்திரத்துக்கு வாங்க. லக்கணத்திலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் நன்மையை செய்யும். ஒன்று நாலு ஏழு பத்தில் அமர்ந்த கிரகங்கள் ஸ்தானபலம் பெற்றுள்ளது. அதில் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகங்கள் நன்மை செய்யாது. அந்த தோஷம் பெற்ற கிரகங்களை விலக்கி விட வேண்டும். அதை தவிர மற்ற கிரகங்கள் ஒன்று நாலு ஏழு பத்தில் அமர்ந்த கிரகங்கள் நன்மையை செய்யும். அந்த கிரகங்கள் ஸ்தான பலம் பெறும். அஞ்சு பாயிண்ட் ஆயிடுச்சுங்களா? ஆறாவது பாயிண்ட் மூல திரிகோணம், மூல உபஜயஸ்தானம். மூல திரிகோணம் உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானம்னா என்னது? மூணு ஆறு பத்து பதினொன்னு. இந்த உபஜயஸ்தானத்துல உபஜயஸ்தானத்துல அசுப கிரகங்கள் இல்லைன்னா என்ன எந்த மாதிரி கிரகங்கள், பாவிகள் இருந்தா அது நன்மையை செய்யும். மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த உபஜயஸ்தானத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் இது போன்ற பாவிகள் இருந்தா அது நன்மையை செய்யும், ஸ்தான பலம் பெறும். உபஜயஸ்தானம்னா என்னது? மூணு ஆறு பத்து பதினொன்று இதில் அசுப கிரகங்கள் இருந்தாலோ அல்லது பாவிகள் இருந்தாலோ அந்த கிரகங்கள் ஸ்தான பலம் பெற்றுள்ளது. ஆறாவது பாயிண்ட். ஏழாவது பாயிண்ட், வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் ஸ்தான பலம் பெறும். வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் ஸ்தான பலம் பெறுகின்றது.
வக்ரம் அடைந்த கிரகங்கள் ஸ்தானபலம் பெறுகின்றது. எட்டாவது பாயிண்ட், வக்ரம். குரு வக்ரம் ஆச்சு, சனி வக்ரம் ஆச்சு சொல்றோம் இல்லையா? அந்த வக்ரம் பெற்ற கிரகங்கள் ஸ்தானபலம் பெறுகின்றது. வக்ரம் பெற்ற கிரகங்கள் ஸ்தானபலம் பெறுகிறது. அப்புறம் ஒன்பதாவது பாயிண்ட் என்னன்னா, சுப கிரகங்களின் பார்வை பெற்ற கிரகங்கள் ஸ்தானபலம் பெறுகிறது. குரு பார்வை கிடைச்சா கோடி நன்மைன்னு சொல்றோம், நன்மைன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப குரு போன்ற சுப கிரகங்களினுடைய பார்வையை பெற்ற கிரகங்கள் ஸ்தானபலம் பெறுகின்றது. பத்தாவது பாயிண்ட், ஒன்பது கிரகங்கள் இந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ள ராசிக்குள்ள தான் இருக்கும் ஒரு ராசி கட்டத்துல. அப்ப அந்த கிரகங்கள் அமர்ந்த வீடு நட்பு வீடாக இருந்தாலும் சரி, சம வீடாக இருந்தாலும் சரி, அந்த கிரகங்கள் ஸ்தானபலம் பெற்றுள்ளது. பகை வீடா மட்டும் இருக்கக்கூடாது. சரிங்களா? இப்ப ஸ்தானபலம் என்னன்றத பத்து பாயிண்ட் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பத்து பாயிண்ட் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதில் என்ன உங்களுக்கு கஷ்டம், நாங்கள்லாம் எங்கள் வீட்டு வேலைகள்லாம் விட்டுட்டு உங்களுக்காக வந்து ஒவ்வொரு வாரமும் நாங்கள் நேரங்களை ஒதுக்கி வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை நாங்கள் எடிட் பண்ணி உங்களுக்கு யூடியூப்பில் போட்டு அதுக்கப்புறம் மக்களுக்கு ஷேர் பண்ணுறோம். எல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நாங்கள் பண்ணுறோம். ஒரு நாள் வீடியோ எடுக்கிறோம், அடுத்த நாள் எடிட் பண்ணி போடுறோம், அடுத்த நாள் ஷேர் பண்ணுறோம். எப்போ எங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணுறோம். இந்த வீடியோ நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டேன்னா குறைஞ்சது பத்து நாள் பாஞ்சு நாள் இல்லை மினிமம் ஒன் வீக்காவது கழித்து தான் ஒரு வீடியோ போடுறேன். ஏன் இவ்வளோ கேப் விடுறேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எதனால் கேப் விடணும்? அப்போ தான் நீங்கள் இதை படித்து முடித்து என் கூடவே பின்தொடர்ந்து வருவீங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டால் படிக்க மாட்டாங்க, பார்க்கறதுக்கே நேரம் இருக்காது. மூணு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டால் மக்களுக்கு பயன்படுமா? படாது. இப்போ அப்போ மூணு நாளைக்கு போட்ட வீடியோ பார்க்கல, இந்த வீடியோ பார்க்கல, அந்த வீடியோ பார்க்கல, அடுத்தது பார்க்கலன்னு ஒரு கண்டினியூட்டியே வராது. ஒன் வீக்கு டென் டேஸ் இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் கேப்பை விட்டோம்னா நான் தன்னால் அவங்க பார்க்காதவங்க பார்ப்பாங்க, படிக்காதவங்க அதை படிக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்குள்ளவே ஒரு ஆர்வம் வரும். ஜோதிடங்கிறது என்னங்க, நம்மளோட எதிர்காலம், நம்மளுடைய வாழ்க்கையை பற்றிய படிப்பு தான். இது ரொம்ப ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் தேவையான மிகவும் முக்கியமான படிப்பு. நம்மளோட எதிர்காலம் என்ன முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜாதகத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, நம்ம ஜாதகத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, என்னென்ன தீமைகள் இருக்குது, என்ன உடல் உபாதைகள், என்னென்ன நோய் நமக்கு வரும், அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறது தான் இந்த ஜோதிடம். அருமையான படிப்பு. இதை பொறுமையாக நிதானமாக படிக்கணுன்றதுக்காக தான் ஒன் வீக்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நான் ஒரு வீடியோவை உங்களுக்கு போடுறேன். எல்லாரும் இதை பார்க்கணும். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், ஜோதிட நல்லாசிரியர், Astro Doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. இதெல்லாம் தொடர்பு கொள்ளுங்க. வாஸ்து பார்க்கறதுக்கு, வாஸ்து படிக்க, ஜாதகம் பார்க்க, ஜாதகம் படிக்கிறதுக்கு எல்லாருக்குமே கட்டணம் உண்டு. என்னுடைய செல் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. ஜாதகம் பார்க்கட்டுமான்னு உங்ககிட்ட பார்க்க வரலாமான்னு கமெண்ட் பாக்ஸில் போட்டுடுறீங்க. அப்புறம் நான் என் செல் நம்பரை அனுப்புகிறேன், இதில் தொடர்பு கொள்ளுங்கன்னு. செல் நம்பரில் தொடர்பு கொண்டாதான் நான் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்ல முடியும். கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு கமெண்ட் சொல்ல கமெண்ட்ல போட்டால் போட முடியாது. உங்கள் பர்சனல் எல்லாருக்குமே தெரியும். அதனால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட வந்து செல் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகம் படிக்கணும்னாலும் யார் யார் எவ்வளோ கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க, அதுக்கு அடுத்து உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணுன்றதையும் நீங்கள் என் செல் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த கண்டினியூட்டியில் நான் எடுப்பேன். இல்லை ஒன்றுமே தெரியல எனக்கு ஜாதகம் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் சொல்லிக் கொடுக்கணுன்னாலும் பேசிக்லேருந்தே நாங்கள் உங்களுக்கு ஜாதகத்தை சொல்லிக் கொடுக்குறோம். குறைந்த கட்டணம் தான் நாங்கள் வாங்குகிறோம். என்னுடைய செல் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இதுவரைக்கும் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். Kumaran kp Astrology ன்ற YouTube சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு அளித்து கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கும், இந்த யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் ஆல்ன்ற பெல் பட்டன் அழுத்துங்க. இது வரைக்கும் என்னுடைய Kumaran kp Astrology ன்ற YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும், தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். அனைவரும் நோய் நொடி இல்லாம, கடன் தொல்லைகள் இல்லாம பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் முருகன் பெருமா முருகப்பெருமானை வணங்கி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். அன்புடன் முருகன் அடிமை, Astro Doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. நன்றி, வணக்கம்.